அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ருதி சுப்பு, திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வர்றேன். இங்க சென்னைக்கு வந்து ஒரு யூஜி டிகிரி பண்றதுக்காக வந்தேன். இப்போ முடிச்சுட்டு நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு பிரைவேட் கம்பெனில இன்டர்ன் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் தோழி ஹாஸ்டல் வந்து ஒரு ஒரு போஸ்டர்ல பார்த்துட்டு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் போனேன். இப்போ அடையாறுல இருக்க தோழி ஒர்க்கிங் விமன்ஸ் ஹாஸ்டல் தான் வந்து நான் தங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் உள்ள போனோடனே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் செக்யூரிட்டி. ஒரு செக்யூரிட்டி கார்டு வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து அங்க இருந்துட்டே இருக்காங்க. உள்ளேயும் வெளியவும் கேமரா வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நோட்டீஸ்லயே இருக்கு. அண்ட் அடுத்து ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்த விஷயம் வந்து பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன்ஸ். ஸோ ஒரு அன்ஆத்தரைஸ் அத்தாரிட்டியோ இல்ல எந்த பீப்புளும் உள்ள வர முடியாது. நாங்க வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு தான் உள்ளேயும் வெளியும் போக முடியும். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து யூட்டிலிட்டிஸ். ஸோ எல்லா ஃப்ளோருக்கு washing machine, wifi connectivity, fridge, இந்த மாதிரி எக்கச்சக்கமா சொல்லிட்டே போகலாம். ஸோ இப்போ இவ்வளவு விஷயங்கள் சொல்றப்போ நம்ம யோசிப்போம் டென் கே இல்ல பிப்டீன் கே வந்து காசு இருக்கும் அப்படின்னு. கிடையவே கிடையாது. நான் வந்து ஃபோர் இயர்ஸ் இங்க சென்னையில இருக்கேன், எல்லா பிரைவேட் ஹாஸ்டல்ஸும் இருந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் அம்யூனிட்டிஸ் உள்ள நார்மல் ரேட்ல இருக்க ஒரு ஹாஸ்டல் நான் வந்து இது வரைக்கும் பார்த்தது இல்ல. இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து சொல்லிட்டே போகலாம். டிரான்ஸ்போர்டேஷன் ஃபெசிலிட்டி வந்து பக்கத்திலே இருக்கு. ஸோ என்ன மாதிரி ஒரு ஒர்க்கிங் விமனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அண்ட் பேரண்ட்ஸ் வந்து வீட்டுல வந்து குழந்தைங்க ரொம்ப சேஃபா இருக்காங்க, வீட்டுல நல்லபடியா வந்து இருக்காங்க அப்படிங்கிற நம்பி நல்லா தூக்கம் வருதுன்னு வந்து அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாக்ஷிப் இனிஷியேட்டிவ் எடுத்து எங்களை வந்து ரொம்ப சேஃபா Second Home ஆக்குன மாண்புமிகு முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.